உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா குழந்தைகள் பிரச்சனையா ஆரோக்கியத்தில் பிரச்சனையா பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலி வணக்கம் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் நான் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பேர் வந்து போன பிப்ரவரி மாசம் நான் அறிவிச்சேன் அன்னிலிருந்தே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது எஸ் எஸ் நம்ம முதல் மாநில மாநாடு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து நடந்து கூடிய சீக்கிரமே அது என்னைக்கு போன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சிடுறேன் பட் அதுக்கு முன்னதாக நீங்கள் எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன் இது வந்து எப்படி சொல்றதுன்னா அதாவது என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களாகிய உங்க முன்னாடியும் சரி என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க முன்னாடியும் சரி இன்னைக்கு வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான நினைக்கிறேன் இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம் இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மள ஒரு கட்சி ரீதியா நம்மள தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லாருமா சேர்ந்து உழைப்போம் இந்த புயலுக்கு பின் அமைதி ஆர்ப்பரிப்பு ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒண்ணு இருக்கு அது என்னன்னு அதை நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்ன அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும்போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம் அது வரைக்கும் ஒரு சந்தோஷமா ஒரு கெத்தா நம்ம இத ஏத்தி கொண்டாடுவோம் இது வந்து வெறும் வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு குறையாக தான் நான் பார்க்குறேன் இது வந்து உங்க இல்லத்துல உங்க உள்ளத்துல நான் சொல்லாமலே நீங்க ஏத்துவீங்க நீங்க ஏத்துவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும் பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன்லாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏற்றி கொண்டாடுவோம் சரிங்களா அது வரைக்கும் கான்பிடென்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை சகோதரத்துவம் மத நல்லிணக்கம் சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் மக்களாட்சி மதச்சார்பின்மை சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கின்றேன் சாதி மதம் பாலினம் பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன் தேங்க்யூ உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொடியை அறிமுகப்படுத்தி கொடியேற்றும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நமது பாசத்துக்குரிய கழகத்தின் தலைவர் அவர்கள் கழகத்தின் பொருளாளர் திரு வெங்கட்ராமன் அவர்கள் தலைமை நிலை செயலாளர் திரு ராஜசேகரன் அவர்கள் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திருமதி தாகிரா உட்பட ஆற்றல் மிகுந்த மாவட்ட மற்றும் அணி தலைமை நிர்வாகிகள் ஊடக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் குறிப்பாக எங்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று எங்களை ஆசிர்வதிக்க வந்துள்ள புரட்சி இயக்குனர் தளபதி அவர்களின் அப்பா அவர்கள் மற்றும் தளபதி அவர்களின் அம்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன் இந்நிகழ்ச்சியில் காணொளி வாயிலாக பங்கு பெறும் கிளை அளவிலான செயல் வீரர்கள் மற்றும் மாநகரம் நகர ஒன்றியம் மற்றும் கிளை அளவிலான செயல் வீரர்கள் புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மகாராஷ்டிரா மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தோழர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன் நாம் அனைவரும் நமது கழக தலைவர் அவர்களது தலைமையில் தோழர்களாக பயணித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இலக்கை அடைய உண்மையாக உழைப்போம் உறுதியாக வெல்வோம் இந்த வாய்ப்பினை வழங்கிய தளபதி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி நன்றி வணக்கம் உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா குழந்தைகள் பிரச்சனையா ஆரோக்கியத்தில் பிரச்சனையா பதினோரு நாட்களில் தீர்வுக்கான அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு கோல்டன்